ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த இருங்க ஹேர் ஆயில் தயாரிக்க தாங்க வந்திருக்கேன். அது எங்கே வந்திருக்கேன்னா, எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். எங்கள் அண்ணிக்கு தான் இந்த ஹேர் ஆயில் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லி தெரியும். அவங்கள்ட்ட நேற்று நான் கேட்டேன் என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லி. அதையெல்லாம் சொன்னாங்க. அந்த பொருள் எல்லாமே நான் பறித்து கொண்டுட்டு வந்திருக்கேன். கடையில் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதையும் வாங்கி கொண்டுட்டு வந்திருக்கேன். ப்ராமிஸாக உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த ஹேர் ஆயில் நல்ல பெனிஃபிட்டாக இருக்குங்க. எப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் பொண்ணு நான் பார்த்தேன். அப்போ வந்து ஹேர் க்ரோத் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. இந்த ஆயில் தான் தேய்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்தப்போ கேட்டிருந்தேன், இந்த ஆயில் தான் தேய்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. கொஞ்சம் பொருள்லாம் போட்டு நான் காய்ச்சி அந்த ஆயில் தான் பாப்பாவுக்கு தேய்ச்சி வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் அவளுக்கு பார்க்கும்போது இந்த ஆயில் தேய்க்கும் போது நல்ல முடி கண்ணங்கரேன்னு இருந்துச்சு. ஆனால் என் பொண்ணுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த செம்பட்டை கலராக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குங்க. அப்போவும் சொன்னாங்க, இந்த ஆயில் காய்ச்சி நீ தேய்ச்சி பாரு, நல்லா பாப்பாவுக்கு முடியும் வளரும், அந்த செம்பட்டை கலரும் மாறும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் காதுலேயே வாங்கிக்கல. அதுக்கப்புறம் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் பொண்ணை நான் பார்க்குறேன், அவ்வளோ முடி குரோத்து அவ்வளோ நீளமாகவும் வளர்ந்துருந்துச்சுங்க. நான் அப்புறம் தான் ஃபோன் அடித்து எங்கள் அண்ணியை கேட்டால், நான் தான் சொன்னேன், அன்னைக்கே சொன்னேன், நீ தான் கேட்கவே இல்லை. அந்த ஆயில் மட்டும் நீ அந்த பொருள் நான் சொல்கிற பொருளெல்லாம் வாங்கிட்டு வா, நான் உனக்கு காய்ச்சி தரேன், அதை மட்டும் கொண்டா பாப்பாவுக்கு தேய்ச்சி பாரு, நல்ல முடி கருப்பாகவும் அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது நான் அதுக்கு தான் இப்போ நான் என்னென்ன பொருள்னு கேட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்னென்ன பொருள்னு சொல்லி உங்களுக்கு எவ்வளோ அளவு போடணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த காய்ச்சி தேய்ச்சி பாருங்கள். நீங்கள் எனக்கு கமெண்ட்லேயே வந்து சொல்லுவீங்க, நல்ல சூப்பராக முடி வளருதுமா, நல்லா அடர்த்தியாகவும் நீளமாகவும் தலைமுடி வளருது அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்லேயே வந்து சொல்லுவீங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு தேய்க்கும் போது முடி ஃபுல்லாக கூடு கூடாக கொட்டுங்க. கொட்டி அதுக்கப்புறம் தான் புது முடி வளர ஆரம்பிக்கும். தலைமுடி
பொருள் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் 1/2 லிட்ரு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எண்ணெய் எந்த அளவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பொருள்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் 1/2 லிட்ரு தேங்காய் எண்ணெய்க்கு 10 ஒத்த செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். அடுக்கு செம்பருத்தி வேணாம், இந்த மாதிரி ஒரு இதழ் மாதிரி இருக்கிற இந்த ஒத்த செம்பருத்தி எடுத்துக்கோங்க. 10 செம்பருத்தி எடுத்திருக்கேன். 10 செம்பருத்தி இலை, அந்த பூ பறிக்கும்போது அந்த செடியிலேருந்தே 10 இல்லை 15 செம்பருத்தி இலை பறிச்சிருக்கேங்க. இது வந்து கருவேப்பிலைங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கருவேப்பிலை சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அளவு ஹேர் க்ரோத் வந்து அதிகமாக கிடைக்குங்க. நான் வந்து 1/2 லிட்ரு தேங்காய் எண்ணெய்க்கு என் கைப்பிடி அளவு 3 கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க.
இது வந்து ஆவாரம் முட்டு பூ எல்லாம் கலந்து எடுத்துருக்கேங்க. இது வந்து ஏன் கைப்பிடி அளவு 2 கைப்பிடி எடுத்திருக்கேங்க. இது வந்து நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காங்க. எலுமிச்சம்பழம் சைஸு ஒரு நெல்லிக்காய் எலுமிச்சம்பழம் சைஸு எடுத்திருக்கேன். 3 நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கின்னு இருக்கேங்க. இது வந்து சோத்து கத்தாழை, ஒரு கத்தாழை ஃபுல்லாக ஒடிச்சிட்டு வந்து அதில் பாதியாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இந்த சைஸ் போதும். அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய்க்கு அந்த சைஸ் போதும். நீங்கள் 1 லிட்ரு தேங்காய் எண்ணெய்னா இதை விட டபுள் மடங்கு போடணுங்க. இப்படி நான் சொன்ன அளவு எடுத்தீங்கன்னா தான் நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஹேர் க்ரோத் வந்து அதிகமாக இருக்குங்க. நான் இப்போ சொன்ன அளவு நீங்கள் எல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ ஹேர் ஆயில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பொருளில் சோத்துக்கத்தாழை வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் இந்த கபால நீர், தலைவலி அதிகமாக உள்ளவங்க, ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க இந்த சோத்துக்கத்தாழை வேணுன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை நான் போட்டு ஹேர் ஆயில் காய்ச்சி நாங்கள் தேய்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க போட்டு தேய்ங்க. ஆனால் சோத்துக்கத்தாழை குளிர்ச்சி, அதனால தான் சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணுறவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற பொருட்களை சேர்த்து ஹேர் ஆயில் செஞ்சுக்கோங்க. கருவேப்பிலையும் நெல்லிக்காயும் மிக்சியில் போட்டுக்கணும். கருவேப்பிலையும் நெல்லிக்காய் பீஸும் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டையும் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இந்த இருக்கு எண்ணெய். ஃபஸ்ட்டு அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
நல்லா காயணும். நல்லா கொதி வரும்போது அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலையும் நெல்லிக்காவும் போடணும். இந்த மாதிரி காஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். பொங்கி வரும், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
சின்ன சின்னதாக அந்த கத்தாழையை கட் பண்ணிவிட்டு அந்த நெல்லிக்காயும் கருவேப்பிலையும் போட்டு கொதிச்சதுக்கப்புறம் அந்த கத்தாழையை போட்டு கொதிக்க விடணும். அடுத்து ஆவாரம் பூ போடுங்க. அப்புறம் செம்பருத்தி பூ, நல்லா அது மாதிரி கிண்டி விட்டுறணுங்க. வெடிக்குது, பக்கத்துலேயே நிற்காதீங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சமாக வெந்தயம் போடுங்க.
இது எல்லாமே அடுப்பை சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்க.
எல்லாம் பிளாக் ஆகிற வரைக்கும்
அப்படியே அந்த இலை, பூ, ஆவாரம் பூ எல்லாமே நல்லா கருப்பாக ஆகுற அளவுக்கு கொதிக்க வைக்கணுங்க எண்ணெயை. அந்த மாதிரி கருப்பாகிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கிட்டு இருங்க. அப்பப்போ இடையில இடையில கிண்டி விடுங்க.
நல்லா கருப்பாக வந்துடுச்சுங்க ஆயில். ஃபேனில் ஆற வச்சேன், நல்லா ஆறிடுச்சு. இதை நீ ஒயிட் கலர் கிளாத்தில் வடிகட்டணும். வடிகட்டினதுக்கப்புறம் பாருங்கள் ஆயில் எப்படி இருக்குன்னு. இந்த ஆயில் ஸ்டார்டிங்கில் தேய்க்கும்போது முடி கூடு கூட கொட்டுங்க. நீங்கள் பயந்துராதீங்க, முடி ஃபுல்லாக கொட்டிருமோ அப்படின்னு பயந்துராதீங்க. அப்புறம் தாங்க புது முடி லாங்காக வளரும், நல்லா கருப்பாகவும் அடர்த்தியாகவும்.